Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகளை இயக்க உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, வணக்கம். கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகளை இயக்க உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மாநகரின் போக்குவரத்து நெருக்கடியை குறைப்பதற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி துவங்கப்பட்டது. பேருந்து நிலையம் அமைக்கும் போது பயணிகள் சுலபமாக அணுக ஏதுவாக விமான நிலையம் கிளாம்பாக்கம் வேளச்சேரி தாம்பரம் மெட்ரோ ரயில் இணைப்பு ஏற்படுத்த திட்டம் தீட்டப்பட்டது. மெட்ரோ ரயில் துவங்கும் வரை கோயம்பேட்டிலிருந்து இதற்கு முன்பாக போல் அரசு மற்றும் ஆம்னி பஸ் பேருந்துகளை இயக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து திருச்செந்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்குல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கும் விமான நிலையம் கிளாம்பாக்கம் வேளச்சேரி தாம்பரம் மெட்ரோ ரயில் சேவையை துவங்கும் வரை அரசு மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கவும் மற்றும் கனரக வாகனங்களை சென்னை அவுட்டர் ரிங் ரோடு வழியாக இயக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் வைக்க. இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவ் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் ஆம்னி பேருந்துகள் கீழாம்பாக்கத்தில் இருந்துதான் இயக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை எதிர்த்த வழக்குகள் தனி நீதிபதி முன்பாக நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வழக்கில் தன்னையும் இணைக்க கோரி மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் இவர் இந்த மனுதாரர் குறிப்பிட்டதையும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தனி நீதிபதி முன் வழக்குகள் நிலுவையில் உள்ள போது இந்த வழக்கில் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி வழக்கை உடனடியாக வாபஸ் பெற மனுதாரருக்கு அவகாசம் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் தனி நீதிபதி முன்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாகவும் கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகள் இயக்குவது தொடர்பாகவும் அந்த வழக்குகள் நிலுவையில் இருப்பதன் காரணமாக எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.